திருவொற்றியூர் காங்கிரஸ் பிரமுகர் முனுசாமி நாயுடு ஒரு புது வீடு கட்டியிருந்தார். தன் வீட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்று அவர் காமராஜரிடம் வேண்டுகோள் விடுத்தார். காமராஜரும் அதற்கு சம்மதித்தார். ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு இரவு 11 மணிக்கு தன் சகாக்களுடன் முனுசாமி நாயுடுவின் வீட்டிற்கு காமராஜர் உணவருந்த போனார். வரிசையாக 15 பேர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். மத்தியில் காமராஜர். இலை போட்டார்கள். இட்டிலி வைக்கப்பட்டது. முனுசாமி நாயுடுக்கு ஏகப்பட்ட பதட்டம், மெய் மறந்த நிலை. ஓடோடி கொண்டிருந்த அவர் கால் சட்டினி வாளியில் பட்டதும் அது கவிழ்ந்து விட்டது. சட்டினி பூரவும் தரையிலும் காமராஜர் மீதும் பட்டது. திகைத்து போனார்கள். தண்ணீர் கொண்டு துடைக்க முயல அதுவும் கொட்ட தலைவருக்கு கோபம் தாளவில்லை. காமராஜர் தன் அருகில் வந்த முனுசாமி நாயுடுவின் முதுகில் ஓங்கி ஒரு அறை வைத்தார். பலமான அடி. அதை வாங்கி கொண்டு நாயுடு எங்கேயோ ஓடிவிட்டார். கை கழுவி கொண்டு காமராஜர் ஒரு நாற்காலியில் அமர்ந்தார். கோபம் தணிந்து, மணி, வீட்டுக்காரரை கூப்பிடுன்னே என்றார். அவர் ஓடி போயிட்டாருங்க என்று மணிவர்மன் கூற, ஏன் என்று காமராஜர், நீங்க அரைஞ்சது அவரைத்தான், வாங்கின அடியில மாயமா மறைஞ்சிட்டாரு என்று கூறினார். சிரித்து விட்டார் காமராஜர். எங்கிருந்தாலும் தேடி அவரை அழைத்து வான்னே என்றார். அப்படியே முனுசாமி நாயுடுவை கண்டுபிடித்து கூட்டி வந்தார்கள். நாயுடு, எனக்கு பசி தாங்காதப்பா, மணி 11, ஒன்னும் சாப்பிடலையா? நீ இட்லிய போட்டுட்டு சட்டினிய மேல கொட்டிட்டியா? பசியில கோபம் வந்துருச்சு, அடிச்சிட்டேன், தப்பா நினைக்காதேன்னே என்றார் பெருந்தலைவர் காமராஜர். நாயுடு காமராஜரின் அன்பு உள்ளத்தை கண்டு உருகி போனார். திரு அண்ணாதுரை அமெரிக்கா சென்று திரும்பிய பின் கடும் நோய்வாய்ப்பட்டு இறுதியில் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்தார். காமராஜர் அவ்வப்போது நேரில் சென்று பார்ப்பதும் அடிக்கடி தொலைபேசியில் டாக்டரிடம் அண்ணாதுரையின் உடல்நிலை பற்றி கேட்டறிவார். ஒரு நாள் அண்ணாதுரையை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தார். உடல் மெலிந்து கண்கள் ஒளி இழந்து உணவை விழுங்கக்கூட முடியாமல் கிள்ளி கிள்ளி எடுத்து வாயில் போட்டு மிகுந்த சிரமத்துடன் விழுங்க முடியாமல் திணறினார் அண்ணா. இதை பார்த்த காமராஜருக்கு மனம் பொறுக்கவில்லை. அவர் உடம்புக்கு என்னன்னு இன்னும் கண்டுபிடிக்கலையா? ரொம்ப லட்சணமா இருக்கு. நீங்கள்லாம் நிறைய படிச்சது எதுக்கியான்னு. உங்களுக்குள்ள யார் முக்கியன்றது பெருசில்ல. இவர் யார் தெரியுமில்ல? சீஃப் மினிஸ்டர். இவரு தான் இப்ப முக்கியம். டாக்டர்ஸ் அவங்க அவங்களுக்கு உண்டான பொறுப்பை எடுத்துக்கிட்டு டீம் ஒர்க் பண்ணுங்க, கவனமா பாருங்கன்னு தானே சொல்றேன். கவர்மெண்ட்ல பண்ற மாதிரி பேப்பர்களை மேலையும் கீழையும் அனுப்பிட்டு இருக்காதீங்க. எதை செஞ்சா இவருக்கு நல்லதோ அதை உடனே செய்யுங்கன்னு எது வேணுமோ அதை கேட்டு வாங்குங்க, தயங்காதீங்க, பயப்படாதீங்க என்ன என்று உரைக்க கட்டிடமே அதிர தன் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்தினார். அதன் பின்னரே அண்ணாதுரையை அடையார் புற்றுநோய் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அதற்கென உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. அமெரிக்கா நிபுணர்களின் சிகிச்சையும் பெறப்பட்டது. தனக்கு எதிரான கட்சி அமைத்தவர், தன்னுடைய அரசியல் சரிவுக்கு காரணமானவர், தன்னை ஏளனமாகவும் அவதூறாகவும் பேசியவர் என்றாலும் காமராஜரின் மனம் நொந்து துடித்தது. பகைவனுக்கும் அருள்வாய் பராபரமே என்ற பண்பு நிலவிய நாட்டின் தலைவரல்லவா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். காமராஜர் விருதுநகர் பள்ளி ஒன்றில் 4ஆம் வகுப்பு படித்து வந்தபோது நடந்த சம்பவம் இது. அந்த பள்ளி அவருடைய வீட்டுக்கு அருகிலேயே இருந்தது. அதனால் மதிய உணவுக்கு சிறுவன் காமராஜர் வீட்டுக்கு வந்து விடுவார். வீட்டில் அம்மா அவருக்கு உணவு அளிப்பார். அந்த சமயத்தில் அவரது பாட்டியும் அவர்களோடு வசித்து வந்தார். பாட்டிக்கு காமராஜர் மீது கொள்ளை பிரியம். ஒரு நாள் பாட்டியிடம் காமராஜர், இனிமேல் மதிய உணவை கட்டி கொடுத்து விடுங்கள், பள்ளியில் வைத்து சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று கேட்டார். பாட்டியோ, வீட்டு அருகில் இருப்பதால் அப்படி தர முடியாது, வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டு செல்ல வேண்டும் என கண்டிப்புடன் கூறினார். ஆனாலும் காமராஜர் அழுது அடம் பிடிக்கவே கோபமுற்ற பாட்டி அவரை அடித்து விட்டார். அடி வாங்கினாலும் காமராஜர் சாப்பாடு கட்டியே தீர வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்தார். செல்ல பேரனின் பிடிவாதத்தை கண்டு மனம் இறங்கிய பாட்டி தினமும் மதிய உணவை கட்டி கொடுக்க ஆரம்பித்தார். நாட்கள் சென்றன. பாட்டி ஒரு நாள் பள்ளிக்கு சென்று மதிய வேளையில் பேரன் எப்படி சாப்பிடுகிறான் என்பதை மறைவாக நின்று கவனித்தார். அங்கே கிழிந்த அழுக்கு சட்டையுடன் இருந்த ஓர் ஏழை சிறுவனுடன் தனது உணவை பகிர்ந்து உட்கொண்டிருக்கும் காமராஜரை கண்டு மனம் நெகிழ்ந்து போனார். இவ்வளவு நல்ல மனம் கொண்டவனை அடித்து விட்டோமே என்று பாட்டிக்கு மிகவும் கவலையாக போய்விட்டது. காமராஜரின் உணவை பகிர்ந்து கொண்ட அந்த சிறுவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். தினமும் தண்ணீர் குடித்து பசியை தீர்த்து கொள்பவன். அவனைக் கண்டு காமராஜரின் மனம் பதை பதைக்கவே அவனுக்காக வீட்டிலிருந்து அழுது அடம்பிடித்து சாப்பாடு கொண்டு வருவதை வழக்கமாக்கி கொண்டார். இதனால் அவரது மனம் நிறைவு பெற்றது. தமிழக முதல்வராக இருக்கும்போது மதிய உணவு திட்டத்தை முன்னோக்கி கொண்டு சென்று அவரின் முயற்சிக்கு அடிப்படையான ஊக்கமாக இருந்தது இதுவே. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் வல்லபாய் பட்டேல். அவரை கண்டாலே எல்லா தலைவர்களும் நடுங்கினார்கள். அத்தகைய பட்டேலுக்கே ஒரு தடவை பெருந்தலைவர் காமராஜர் பாடம் புகட்டினார்.
1948ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் டாக்டர் பட்டாபி சீதாராமையாவும் புருஷோத்தம தாஸ் டாண்டனும் போட்டியிட்டார்கள். அச்சமயம் நேரு மந்திரி சபையின் கொள்கைகளை குறை கூறுவதே டாண்டனுடைய தொழிலாக இருந்தது. இதனால் டாண்டனின் வெற்றியை காமராஜர் விரும்பவில்லை. டாண்டன் வெற்றி பெற்றால் அவர் அமைக்கும் காரிய கமிட்டிக்கும் நேருக்கும் இடையே ஒற்றுமை இருக்காது, தகராறுகள் வளரும். இதனால் நேரு பிரதமர் பதவியில் இருந்தே விலகக்கூடும். இது தேசத்துக்கு நல்லதல்ல. ஆகையால் நேரு மந்திரி சபைக்கும் அதன் கொள்கைகளுக்கும் ஒத்துப்போகக்கூடிய ஆதரவு தேடி தரக்கூடிய வகையில் கமிட்டி அமைக்க வேண்டும். அதற்கு பட்டாபி சீதாராமையாவின் வெற்றி தான் முக்கியம் என்று எண்ணினார் காமராஜர். அதனால் பட்டாபிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் அவர் வேலை செய்தார். அதன் பயனாக பட்டாபிக்கு நல்ல ஆதரவு கிடைத்தது. கடைசியாக தலைவர் தேர்தலில் ஓட்டுகளை எண்ணி பார்க்கும்போது பட்டாபிக்கே வெற்றி கிடைத்தது. இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க பாடுபட்டவர் காமராஜர் தான் என்பதை நேரு புரிந்து கொண்டார். இந்த தேர்தலில் டாண்டன் வெற்றி பெற வேண்டும் என்று சர்தார் பட்டேல் விரும்பினார். ஆனால் அவர் விருப்பத்துக்கு மாறாக காமராஜர் வேலை செய்து பட்டாபியை வெற்றி பெற செய்தது பட்டேலுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. அச்சமயம் பட்டேல் காமராஜரை பார்த்து, உங்களுக்கு என் மீது என்ன கோபம் என்று கேட்டார். உங்கள் மீது எனக்கு என்ன கோபம் இருக்க முடியும்னே என்றார் காமராஜர். பின்பு ஏன் பட்டாபியை வெற்றி பெற பாடுபட்டீர்கள் என்றார். அதற்கு காமராஜர், தமிழ்நாட்டில் பட்டாபிக்கு ஆதரவு இருந்தது, அவர் வெற்றி பெற்றார், அவ்வளவு தானே என்றார். வல்லபாய் பட்டேலால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. தலை குனிந்தபடி சென்று விட்டார். இறைவன் படைப்பில் அனைவரும் சமம் என்று எண்ணம் காமராஜரிடம் இளைஞராக இருந்தபோதே மனதில் நன்கு பதிந்துவிட்டது. எனவே சிறுவனாக இருக்கும்போதே தாழ்த்தப்பட்ட சாதியினருக்காக போராடினார். அதை பற்றி ஒரு சம்பவம். காமராஜர் சிறுவனாக இருந்தபோது விருதுநகர் மாரியம்மன் கோவில் திருவிழா. தீச்சட்டி எடுத்து அம்மனுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். அப்போது குமரன் என்ற தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த பையன் தீச்சட்டி எடுத்து ஆடிக்கொண்டு வந்தான். அம்மன் கோவிலில் தீச்சட்டியை செலுத்த வந்த போது குமரன் மேல்புறம் உள்ள அக்னி சட்டி கிடங்கை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இந்தா குமரன், இங்கே வா என்ற கணீர் குரல் கேட்டு கூட்டமே திகைத்தது. இவ்வளவு நேரம் தீச்சட்டி எடுத்து ஆடினாய், கோயிலுக்கு போய் தீச்சட்டியை செலுத்தாமல் வேறு எங்கேயோ செல்கிறாயே என்று காமராஜர் அழைத்தார். வா, கோயிலுக்குள் போகலாம் என்று குமரனின் கையை பிடித்து கொண்டு சென்றார். கோயில் வாசற்படியில் நின்ற பூசாரி இருவரையும் தடுத்தார். வேண்டாம் தம்பி, குமரன் வேற ஜாதி, அவர்கள் அக்னி சட்டியை செலுத்த கோயிலுக்கு வெளியே மாடம் இருக்கிறது, அங்கே தான் செலுத்த வேண்டும் என்றார் பூசாரி. குமரன் சாயந்தரம் தெரு தெருவா வீடுகளில் பால் கறந்து கொடுத்தான். அவன் கைப்பட்ட பாலை அம்மனுக்கு அபிஷேகம் பண்றீங்க, ஆனா அவன் மட்டும் கோயிலுக்குள் நுழையக்கூடாதா என்றார் கோபமாக. ஞானப்பிள்ளை என்பவர், நாட்டமக்காரரு தம்பி, இது ஊரு கட்டுப்பாடு என்றார். உடனே காமராஜர், ஆவாரங்காடு நிலத்தை இவங்க உழுத போது தானே இந்த அம்மன் சிலை கிடைத்தது, இந்த அம்மன் கிட்ட இவங்க நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடாதா என்றார். பேச்சுக்கள் நடந்து கொண்டிருந்த போதே காமராஜர் குமரனின் கையை பிடித்து கொண்டு மேற்கு புறம் உள்ள வெளிப்புற மாடத்தில் அக்னி சட்டியை இடமாற செய்தார். அங்கிருந்த உண்டியலில் காணிக்கை செலுத்தப்பட்டது. பூசாரியிடம் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்டு நண்பர்களுடன் வெளியே வந்தார். இளைஞராக அவர் செய்த இந்த காரியம் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது.